ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நான் யாருக்கும் எளிதில் குறி சொல்வதே இல்லை. இன்று புதனில் உன்னை பார்க்க நான் வந்து இருக்கின்றேன். உனக்கான குறியை சொல்ல போகின்றேன் பிள்ளையே. நேரத்தை வீணாக்காதே. உனக்கு தெரிந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உன் ஒவ்வொரு முயற்சியும் என்னுடைய பார்வையில் விழாமல் போவதில்லை. சில நேரங்களில் அந்த முயற்சிகள் உன்னை சோர்வடைய செய்யலாம். ஆனாலும் கை விடாதே. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் நான் நிச்சயம் ஒரு வாய்ப்பை அளிப்பேன். ஆகையால் நேரத்தை மதித்து உன்னுடைய பாதையில் உறுதியுடன் நீ நடந்து போ பிள்ளையே. நீ சொன்ன பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். ஆனால் நீ ஒன்று செய்ய வேண்டும். முழு நம்பிக்கையோடு மனதில் சந்தேகம் இல்லாமல் உன் வேண்டுதல்களை எனக்கு ஒப்படைத்து வேண்டும். உன் நம்பிக்கையை நான் தோல்வி அடைய விட மாட்டேன் பிள்ளையே. விரைவில் உன் அனைத்து ஆசைகளும் நான் நிறைவேற்றுவேன். நம்பிக்கையோடு இரு. நீ செய்யவிருக்கும் யாவும் சிறப்பாகவே இருக்கும். நீ தொட்டது துலங்கும். நீ நினைத்த காரியங்கள் யாவும் கைகூடி வரும். என்னை கை தொழுது செய்யவிருக்கும் காரியத்தை துவங்கு. உனக்கு நல்லதே நடக்கும். உனக்காகத்தான் அப்பா கூறுகின்றேன். அமைதியோடும் சந்தோஷத்தோடும் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய மனம் எப்பொழுதும் உன்னுடைய உடலும் உன் மனதும் புதுப்பித்து ஆரோக்கியமும் உற்சாகமும் உனக்குள் நிறைந்து இருக்கும். என் மேல் நம்பிக்கை வை. இன்றைய நாள் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உனக்கு வெற்றியை தரும். இன்றைய விட உனக்கு சிறப்பான நாளாக நீ அமைத்துக்கொள். மனதை நம்பிக்கையாக வைத்துக்கொள். நேர்மறை எண்ணம் வைத்து எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கு. உன் அருகில் நான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதை கோபத்தால் நிரப்பாதே. உன் புண்ணியம் உன்னை உயர்த்தும். அவர்களின் கர்மம் அவர்களை சந்திக்கும். நான் உன் பக்கமே இருக்கின்றேன். உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு நீ தண்டனை கொடுக்க வேண்டியது அல்ல.
அது உன் வேலையும் அல்ல. யாருக்கு யார் துரோகம் பண்ணி இருந்தாலும் அவர்கள் செய்த கர்மமே அவர்களையே தண்டிக்கும். அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன் கண்ணீரை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை பிள்ளையே. என் கரம் எப்போதும் உன்னை தாங்கி காப்பாற்றிக் கொண்டே இருக்கும். உனக்கான நல்ல குறியை நான் குறித்து விட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். ஓம் முருகா.